அனைவருக்கும் வணக்கம். நான் சிறுவனாக இருந்த காலகட்டத்தில் வந்து கிராமங்களுக்கு மருத்துவ சேவை என்பது ரொம்ப இருக்காது. இந்த ஆர்எம்பி டாக்டர் தான் எப்போயாவது வந்து இது வியாபாரம் பண்ணுற போல் வந்து வந்துட்டு போவாங்க, அவ்வளோதான். மற்றபடி நகரத்தில் வந்து ஒரு தர்மாஸ்பத்திரி அப்படின்னு ஒரு சொல்கிற அரசு மருத்துவமனை இருக்கும். அப்படி தாங்க அந்த காலகட்டத்தில் இருந்தது. ஆனால் நாங்கள் எப்படி இந்த மருத்துவத்தை எடுத்து போகிறோம் சொன்னால், பெரும்பாலும் ஆஸ்பத்திரிக்கே போகிறது கிடையாது. எப்படின்னு சொன்னால், விளையாடுறப்ப சிறு காயங்கள், இந்த சிராய்ப்பு, இதெல்லாம் சர்வசாதாரணமாக கடை நடக்கும். காலில் முள் குத்துறது, கன்னத்தில் முள் கீறுறது, இதெல்லாம் இப்போ விளையாடுறப்ப வந்து முட்டியில் வந்து சிராய்க்கிறது, இதெல்லாம் நிறைய நடக்கும். ஆனால் நாங்கள் என்ன செய்வோம்னா, பெருசாக அதை எடுத்துக்கிறது கிடையாது. அது விளையாண்டுட்டு இருக்கப்ப வந்து இது காயம்பட்டுட்டு வச்சுங்களேன், அது பக்கத்தில் ஏதாவது செடி கொடிகளில், சில செடி கொடிகளில் எங்களுக்கு தெரியும், இந்த பூண்டுன்னு சொல்லப்படுகிற ஒரு செடி இருக்கும். அந்த செடியில் இப்படி பிச்சா லேசாக ஒரு திரவம் வரும். அதை எடுத்து இப்படி கன்னத்தில் வச்சுட்டுவீங்களேன், அந்த காயம்பட்ட இடத்துல திடீர்னு எரியும். அவ்வளோதான், எங்கள் ட்ரீட்மெண்ட் சரியாக போச்சு. இல்லைன்னா இந்த காட்டாமணக்குன்னு ஒன்று இருக்கும், காட்டாமணின்னு சொல்லுவாங்க. அந்த காட்டாமணி பால் அப்படி உடைச்சா, அந்த காம்பை உடைச்சா பால் வரும், அதை வச்சிருது. இதுதாங்க எங்களுடைய ட்ரீட்மெண்ட்டு. இன்னைக்கு காலகட்டத்தில் கொஞ்சோண்டு ஒரு காயம் பட்டால் கூட அப்படி பதறடிச்சிட்டு ஓடுற தாய்மார்களை நம்ம பார்க்குறோம். அப்படி தாங்க கர்நாடகாவில் ஒரு பையனுக்கு இந்த கன்னத்தில் வந்து ஏதோ ஒரு காயம் பட்டிருக்கு. ஹாஸ்பிட்டலில் அந்த அம்மா நர்ஸ் அம்மா என்ன மருந்து போட்டிருக்காங்கன்னு சொன்னால், ஃபெவிக்விக் போட்டு தான் சொல்கிறாங்க. இது நம்புறா போல் இல்லை. ஹாஸ்பிட்டலில் போனப்போ ஒரு நர்ஸுக்கு படித்தவங்க வந்து எப்படி ஃபெவிக்விக் போட முடியும் ஒரு கேள்வியாக இருக்குது. அதே நேரத்தில் செய்தியாக வெளி வந்ததுனால இதை நான் அதை சொல்ல வேண்டியிருக்கு. ஃபெவிக்விக் போட்டு அந்த அம்மா அனுப்புறதுனால அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காங்க. அந்த உண்மையிலேயே அந்த காயத்துக்கு ஃபெவிக்விக் போட்டிருந்தா நிச்சயமாக அந்த அம்மாவனுடைய படிப்பு சான்றிதழை சரி பார்த்து அவங்கள வந்து பணியிடை நீக்கம் செய்கிறது தான் சரியானதாக இருக்கும். எனவே நீங்கள் பாருங்கள், மருத்துவம் என்பது எவ்வளோ முக்கியத்துவம் என்பதை உணராத சில நபர்களால் கெட்ட பேர் வர்றதை நம்ம இந்த நிகழ்ச்சியால் நம்ம பார்க்க முடியுது. எனவே எந்த துறையாக இருந்தாலும் அந்தந்த துறையில் வந்து அவர்கள் படித்த படிப்பை முறையாக படித்து வந்தார்களா என்பதெல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இன்றைய காலகட்டம் இருக்கிறது. எனவே பிள்ளைகளுக்கும் வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டிய, தொட்டத்துக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு ஓடணும்னு அவசியமே இல்லை. இதெல்லாம் சர்வசாதாரணமாக வந்து நம்முடைய நாட்டு வைத்தியம்னு சொல்லப்படுகின்ற இந்த வைத்திய முறையெல்லாம் கையாண்டாலே சரியாயிடும். எங்கள் காலகட்டத்தில் இப்படி தான் இருந்தது சொல்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.